அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷஹ்ரு ரமதான அல்லதீ உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாஸி வபய்யினாத்தின் மினல் ஹுதா وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العظيم. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இஸ்லாமிய காணிக்கை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த அற்புதமான நிகழ்ச்சியிலே அல்லாஹுடைய புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தை பெற்றிருக்கக்கூடிய நாம் இந்த குர்ஆன் வசனத்தினுடைய விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். இது மிகவும் முக்கியமான அல்லாஹ்வினால் அருளப்பட்ட ஒரு வசனம். அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கரா நூற்று எண்பத்தி ஐந்தாவது வசனமான இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய கண்ணியத்தையும் அதன் சிறப்புகளையும் நமக்கு எடுத்து இயம்புகின்றான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதத்தை அல்லாஹு தாலா ரமலான் என்கின்ற அதை கொண்டு அடையாளப்படுத்துகின்றான். ரமலானுடைய மாதம் இதில்தான் திருக்குர்ஆன் இறக்கப்பட்டது. அந்த திருக்குர்ஆனுடைய மகத்துவம் என்ன?
ஹுதல் லின்னாஸ், எல்லா சமுதாய மக்களுக்கும் மனித சமூகத்து அனைத்திற்கும் அல்லாஹு தாலா முழுமையான வழிகாட்டுவதற்காக இந்த திருக்குர்ஆனை இறக்கி அருளியதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், தெளிவான சான்றுகளோடு அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை இறக்கி அருளியிருக்கின்றான். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் தான் நன்மை எது தீமை எது என்பதை பிரித்து அறிவிக்கிறது என்ற அந்த ஃபுர்கான் என்கின்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை அடையாளப்படுத்துகின்றான். எனவே இந்த குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட புனிதமிக்க மாதம், இந்த மாதத்தில் நீங்கள் நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்திற்கு, இஸ்லாமிய மக்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுகின்றான். ஒமன்கான மரீதன் அவ் அலா சஃபரின், யார் ஒருவர் நோயாளியாகவோ பய பிரயாணியாக இருக்கின்றாரோ அவர்கள் அந்த நோன்பை பிடிக்க முடியாத காரணத்தினால், உடலில் வலு இல்லாத காரணத்தினால், இயலாமையின் காரணத்தினால் பின்னொரு நாட்களிலே அந்த நோன்பை பிடித்து கொள்ளலாம் என்பதாக அல்லாஹு தாலா சலுகையும் கொடுத்து, அல்லாஹ் யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர ஒலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், அல்லாஹு தாலா எப்பொழுதும் இந்த சமுதாய மக்களிடத்திலிருந்து கஷ்டத்தை நாடுவதில்லை, இலகுவைத்தான் அல்லாஹு தாலா நாடுகிறான். எனவே இறைவன் நமக்கு இலகுவாக தந்திருக்கக்கூடிய சிறப்புமிக்க இந்த ரமதானுடைய மாதத்தில் சிறப்புமிக்க நோன்பை நோற்று நம்முடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்வோமாக, நன்மைகளை பெற்றுக்கொள்வோமாக. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.